கடத்த சொற்கள்ிப்பமான வார்த்தடுத்துவதில்

மா வளர்ச்சி ஏற்படும் வேகம் ஏற்படும் ஒருத்தருக்கு நாம் சொல்கிற ஒரு சீர்க்கமறகுடிய அவருடைய மரங்களை கேள்வி இருக்க வேண்டும் சர்வாயாக அவரை விசாரிக்க வேண்டும் தெக்கல்ல சொற்களை யூஸ் கொண்ட எல்லோரும் பார்த்தோமே பெருமாளுடைய நடுவரியை பார்த்த போது அதே இறைவரியை பார்த்த போது பார்த்த போது

Musa ili Abraham ili Ili ono Musa ili Sadatana ili Abraham ili Osama ono je सोले मिट्टी है सोले साफ़ का सोले अरे बिल्कुल ठीक बोलो वो ये पैसे करना

तो अब ये नस्ता जायद दे रको अब ये मक्के मुसादर र ने यावत